ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆசை காட்டி மோசம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து நம்ம அதிகமாக வந்து கேட்டிருப்போம். அந்த மாதிரி கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்டிஸ் இருக்குது. அதிகமாக Dhoni வந்து அதை பயன்படுத்துவார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்கிற மாதிரி வந்து பால் போட சொல்லுவார். ஃபீல்டர்ஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்ட் பண்ணுவார். இல்லைனா வந்து ஆஃப் சைடில் ஃபீல்டர்ஸை கரெக்டாக செட் பண்ணிட்டு ஆஃப் சைடில் அடிக்கிற மாதிரி பால் போட சொல்லுவார். இந்த மாதிரி Dhoni பயன்படுத்தக்கூடிய தந்திரத்தில் இது ஒன்று. இதே மாதிரி ஒரு தந்திரத்தை வந்து தல Dhoni வந்து சிஎஸ்கேவுக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிஎஸ்கே அணிக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து மும்பை ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு 90% வந்து Hardik Pandya தான். ஏன்னா வந்து கடைசி நேரத்தில் அவர் தான் ரன்னை உயர்த்தினார், விக்கெட்டும் வந்து சூப்பராக வந்து எடுத்திருப்பார். அப்படிப்பட்ட பாண்டியா வந்து அதிரடியில் வந்து மிரட்டிட்டு இருந்த ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா, பாண்டியா கிட்ட வந்து ஒரு விளையாட்டு காட்டியிருக்கார் Dhoni. அதாவது வந்து 19வது ஓவர் ரெண்டாவது பால் வந்து ஷர்துல் தாக்கூர் வந்து போட்டிருப்பாரு. Hardik Pandya வந்து தூக்கி அடிச்சிருப்பாரு, ஆஃப் சைடில் போயிருக்கும், ஒரு ரன் வந்து ஓடி இருப்பாங்க. அந்த த்ரோவை வந்து Dhoni வாங்குறப்ப வேணும்னே பாலை விடுற மாதிரி வந்து விட்டுருப்பாரு. பாலை விட்டோன்னா பால் வந்து அவருடைய கையை விட்டு கொஞ்சம் தூரம் போயிருக்கும். இதை பார்த்த பாண்டியா பார்த்தீங்க அப்படின்னா 2 ரன் ஓட வந்து முயற்சி பண்ணியிருப்பாரு. உடனே சுதாரிச்சுக்கிட்ட தலை Dhoni பார்த்தீங்க அப்படின்னா பாலை போய் எடுத்து Hardik Pandya வந்து ரன் அவுட் பண்ண முயற்சி பண்ணியிருப்பாரு. துரதிருஷ்டவசமாக அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கும். இந்த சம்பவம் நடந்த பிறகு Dhoni மற்றும் பாண்டியா ரெண்டு பேருமே வந்து சிரிச்சிருப்பாங்க. அந்த த்ரோவை நீங்கள் வந்து நல்லா ஒத்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், Dhoni வேணும்னே தான் வந்து பாலை வந்து விட்டுருப்பாரு. ஏன்னா வந்து பாண்டியா அதிரடி காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ வந்து பாலை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து மிஸ் பண்ணால் கண்டிப்பாக 2 ரன் ஓட முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் Dhoni இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. கிரிக்கெட் பற்றின அறிவு வந்து Dhoni மாதிரி யாருக்குமே கிடையாது அப்படின்னு Dhoni ரசிகர்கள்லாம் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.